பிரம்மச்சரிஸ், கிரக சன்னியாசிஸ் இந்த பாதையில் இருந்தால் மட்டும்தான் ஞானோதயத்துக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை கிரகஸ்த வாழ்க்கையில் சாதாரண சூழ்நிலை இருக்கும்போது கூட அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குதா?
கிரகஸ்த வாழ்க்கைன்றது, பிரம்மச்சரியான்றது ஒரு நிலையில் இன்னொரு தன்மை இருக்குது. ஆனால் ஒரு நிலையில் நாம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற ஒரு சூழ்நிலை அரேஞ்ச்மெண்ட். இப்போது நான் நல்லா வாழணுன்னா காட்டில் இருக்கணுமா, ஊரில் இருக்கணுமா? காட்டில் இருந்தால் சுற்றுச்சூழல் நல்லா இருக்குது, காற்று பாருங்கள் எப்படி இருக்குதுங்க, இருக்குதா இப்படி சென்னையில்? சென்னையில் இப்படியே பிடிச்சி தானே போகணும். சென்னையில் வாழ்னா பருவம்னு அடிச்சுக்கிறாங்க காலையில் நைட்டில் ஏதோ ஒன்று, எங்கே போனாலும் மேலே விழுகிறாங்க ஆள். ஆனால் நமக்கு டிவி வேலை செய்யுது, இப்படி ரோடு இருக்குது நமக்கு, இன்னொன்று இருக்குது. ஊரில் போய் சேர்ந்தது என்னத்துக்குன்னா தண்ணி, எலக்ட்ரிசிட்டி, இன்னொன்று ஏதோ வசதி இருக்குன்னு போய் சேர்ந்தீங்க. ஊர் கட்டினதே அந்த நோக்கத்தில் தானே. இப்போ நாம் போய் காட்டில் வாழணுன்னா நாமே ஒரு கிணறு வெட்டிக்கணும், நாமே பண்ணிக்கணும், இதெல்லாம் வேண்டாம். ஊரில் போனால் வீட்டுக்குள்ளே தண்ணி வரும், ரோடு இருக்கும்னு நினச்சிங்க. கும்பல் கும்பலாக வாழிட்டு தனியாக வாழணுன்னா முடியல, இப்போ பழகிட்டீங்க. கல்யாணம் இப்படி தான். கல்யாணம் பண்ணது என்னத்துக்குன்னா நம்ம தேவையெல்லாம் சுகமாக நடக்கும். உடல் நிலையில் தேவை இருக்குது, மனநிலையில் தேவை இருக்குது, உணர்வு நிலையில் தேவை இருக்குது, பொருளாதாரத்து தேவை இருக்குது, சமூக தேவை இருக்குது, இருக்குது தானே. இந்த தேவை எல்லாமே ஒரு நல்லபடியாக நடத்திக்கலாம் என்ற நோக்கத்தில். அது ஒரு ஒருத்தர் நடக்கும், ஒரு ஒருத்தர் நடக்காது. அப்படித்தானே? எப்பவுமே நடக்குமா? எல்லாருக்கும் நடக்குமா? நடக்கலை. கல்யாணம் பண்ணி பொருளாதாரத்து பிரச்சனை வந்துடுச்சு. கல்யாணம் பண்ணி முதல்ல இருக்கிற தேவை மேலே இன்னும் ஜாஸ்தி தேவை ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, எல்லாம் நடக்குது. ஆனால் முக்கியமாக நம்ம அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணது இப்படி, இந்த தேவையெல்லாமே ஒரு முறைப்படியாக தேய்ச்சிக்கலாம். இல்லைன்னா எப்படி எப்படியோ போய்க்கணும் வாழ்க்கையில், பலவிதமான அசிங்கங்கள் பார்க்கணும், அப்படி ஆகிடும். முறைப்படியாக நாம் ஏதோ நமக்கு தேவையானது நடக்கட்டும்னு பார்த்தோம். இந்த தேவைன்றது எதே தேவை இருந்தாலும் சரி, உடல் நிலையில் தேவை இருந்தாலும், மனத்தில் தேவை இருந்தாலும், உணர்வில் தேவை இருந்தாலும், இதெல்லாம் அப்பப்போ வந்து தான் போகுது, தொடர்ந்து யாருக்கும் இருக்காது.
தொடர்ந்து இருக்கணும்னு ஏதோ பைத்தியம் இருக்கணும். நார்மலாக இருக்கிற மனிதனுக்கு அப்பப்போ ஏதோ வந்து போகும். அப்படி அது கொஞ்சம் தாண்டி பார்க்குற திறமை இருந்தால் அவருக்கு தேவையில்லை. அதெல்லாமே ஒரு ஒரு தாண்டி பார்க்க முடியல, அவருக்கு தேவை இருக்குது, அவர் பண்ணிக்கட்டும். இது தப்பா சரியா இதா அதா அப்படி கிடையாது. ஒரு தனி மனிதனுடைய தேவை எப்படி இருக்குதோ அப்படி பண்ணிக்கணும். இவருக்கு தேவை இருக்குது, அவருக்கு தேவையில்லை. தேவை இருக்கிறவனுக்கு கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னா முடியுமா? தேவை இல்லாதவனுக்கு போய் நீ பண்ணியே ஆகணும்னு முடியுமா? ரெண்டு தப்பு தானே. தேவை இருக்கிறவன் அப்படி பண்ணிக்கணும், தேவையில்லாத பசியாக இருக்கிறவன் சாப்பிட்டுக்கணும். பசி இல்லாதவன் சாப்பிடு சாப்பிடுன்னு தேவையில்லாத வேலை அவனுக்கு. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம்னா ரெண்டு பேர் மட்டும் இல்லையே, அது நாளாக போகுது. இப்போது இந்த 7வது மலை இருக்குது தெரியுமாம்மா? 7 மலை இருக்குதுங்க. கொஞ்சம் ஏறணுன்னா கொஞ்சம் முழங்கால் எல்லாமே நல்லா உறுதியாக இருக்கிறவங்க கொஞ்சம் பாடுது, போய் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் பாடுது அது. இப்போ நீங்கள் முழுமையாக உங்கள் குடும்பம் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மலை மேலே போயிடலான்னு. உங்கள் கணவனா அவர் மட்டும் வர்றாங்களா? மாமியார் வேறு இருக்காங்க, இது வேறு இருக்குதே, எல்லாமே வந்துச்சு. இப்போ மலை மேலே போகலான்னு வந்தீங்க, இதெல்லாம் கூட்டிகிட்டு எங்கே மலை ஏற போகிறீங்க? இங்கே அடிவாரத்தில் தான் பிக்னிக் பண்ணி போயிடுவீங்க. மலை மேலே இப்போ ஏறணுன்னா ஒன்றும் இல்லாமல் ஏறணுன்னாலே எவ்வளவோ கஷ்டம் இருக்குது. 4 பேர் நம்ம தோள்பட்டை மேலே வச்சு ஏறணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி சக்தி உங்களுக்கு இருந்தால் 4 பேர் இழுத்து கூட நீங்கள் முக்தி நோக்கத்தில் போகிறீங்க. அப்படி இருந்தால் பண்ணிக்கிங்க. ஆமாம், அவ்வளோ சக்தி இருந்தால் உள்ள 4 பேர் இருந்தாலும் நான் அசையாமல் ஒரே நோக்கத்தில் போகிறேன்ற சக்தி நமக்குள்ளே இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க வாழ்க்கையில். அப்படி இல்லை, இவர் இப்படி இழுத்துனா இப்படி போயிடுவேன், அவர் அப்படி இழுத்துனா அப்படி போயிடுவேன்னா கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் வச்சுக்கிறது மேலே. சும்மா ப்ராக்டிக்கல் சொல்யூஷன் அவ்வளோதான் இது. ஒரு நோக்கத்தில் வச்சுக்கணுன்னா விடுவாங்களா சுத்தம் இருக்கிறவங்க? இழுத்துவாங்க, அப்படி இப்படி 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 இழுத்துவாங்க. அதனால தான் சொல்லிட்டாங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க நீங்கள் பண்ண முடியாத, உங்கள் பையன் வந்து உங்களுக்கு முக்தி கொடுக்குறான்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் நீங்கள் சத்தப்புறம் கர்மம் பண்ணுவான்.
அதுக்கு தான் இங்கே காலபைரவ கர்மா எல்லாம் பண்ணது. அப்படின்னா கல்யாணம் பண்ணவங்க முக்தி இல்லையா? அப்படி கிடையாது. கல்யாணத்துக்கு முக்திக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. பிரம்மச்சரியத்துக்கு முக்திக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. முக்தி வேணும்னா அதே நோக்கத்தில் போகணும் தானே. நமக்கு ஏதோ ஒரு பெரிய நோக்கம் இருந்தால் அது வெற்றிகரமாக நடக்கணும். நம்ம ஒரே நோக்கத்தில் நடக்கணும் தானே. தொடர்ந்து ரெண்டு ரெண்டு நாளுக்கு நோக்கம் மாற்றுற மாதிரி இருந்தால் எப்படி முடியும்? இப்போ பாருங்கள், அப்படி ஆகிடும் வாழ்க்கை. கல்யாணம் ஆகிற வரைக்கும் உங்கள் நோக்கமே ஒரு மாதிரி இருந்தது. இப்போ ஒரு மாதத்தில் கொஞ்சம் ஆகிடும். கொஞ்சம் இவர் வேறு வந்துட்டாங்கன்னா பூரா நோக்கம் மாறி போயிடும். இதுதான் எல்லாமே ஆகிடும். ஆயிடுமா இல்லைம்மா? அதுக்கப்புறம் இங்கே பிப்பி பிப்பி பிப்பின்னு ஓடுறானே அவன் தான் என் உலகம்னு ஆகிடும். ஆண்டவனுக்கு நாம இருக்காது, உலகமுக்கு நாம இருக்காது, பிரபஞ்சமுக்கு நாம இருக்காது. இவன் தான் உலகம்னு நினச்சிடுவீங்க. சாமான்யமாக ஏதோ ஒன்று கெட்டது நடக்கணும். நல்லது நடந்தால் யாருக்கு ஞாபகமே வராது. ஏதோ ஒன்று கெடுதல் நடக்கணும், அப்போ ஆண்டவான் மேலே பார்க்குறான். அது வரைக்கும் இதே எல்லாமே ஆயிடுச்சு. இப்போ நான் இது வர்றதுக்கு முன்னாடியே நான் சந்தோஷமாக இருந்தேன், இது வந்திருக்குது, சந்தோஷம் டபுள் பண்ணிக்கலாம் தான் பண்ணது. அப்படி இல்லை, அதெல்லாம் மறந்து போச்சு, இதே தான் எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி சிக்கிக்கிற மாதிரி இருந்தால் வேண்டாம். நமக்கு சந்தோஷமாக ஆனந்தமாக கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் பண்ணிக்கோங்க, எனக்கு என்ன பிரச்சனை? ஆனந்தமாக வாழ்கிற மாதிரி இருந்தால் எது வேணாலும் பண்ணிக்கோங்க. சிக்கி உயிர் எடுக்கிற மாதிரி இருந்தால் அவருடைய ஒரு சில பேர் அவர்தவர்தே எடுத்துக்கிறாங்க, இன்னொருத்தர் இன்னொருத்தர் எடுத்துக்கிறாங்க. எதே எடுத்தாலும் உயிர் எடுக்கிற மாதிரி இருந்தால் நாம் கொஞ்சம் வேண்டாம். நம்ம உயிர் நாம் எடுத்துக்கலாம், இன்னொரு உயிர் வேண்டாம். நாம் ஆனந்தமாக இருக்கிறதே நமக்கு எப்படின்னு புரியலன்னா நம்ம இன்னொரு உயிர் தொடக்கூடாது. பரவாயில்லையா? ஓ, இப்படி என்ன நான் 70 வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் சத்குரு. நான் வேண்டான்னு சொல்லலை. உங்கள் கல்யாணம், கணவனை, குழந்தை, இன்னொன்று எல்லாமே நடுவில் வந்தது தானே வாழ்க்கையில். நடுவில் வந்தது தானே, கூட கொண்டு வந்தீங்களா? நடுவில் வந்தது தானே, நல்லா நடத்துக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் இது நடுவில் வந்தது, நடுவில் போயிடும். இல்லை அவர் போயிடுவாங்க, இல்லை நான் போயிடுவேங்க, ஏதோ ஒன்று நடக்கும் தானே. இல்லை அவர் போயிடுவாங்க, இல்லை நாம் போயிடுவோம், ஏதோ ஒன்று நடக்கும். நடுவில் வருது, நடுவில் போகிறது, இருக்கிற வரைக்கும் ஆனந்தமாக இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் சிக்கல் பண்ணிக்கூடாது. நம்ம சௌரியத்துக்காக பண்ணது நம்ம சிக்கலாக பண்ணிக்கூடாது. சௌரியமாக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும், அவ்வளோதான். அதே தான் வாழ்க்கை நோக்கம்னு நினச்சிக்க வேண்டாம்.